பெண்களின் ஒப்பனையில் மயங்கி கிடக்கும் இந்த அவையை நான் அறவிலக்கியத்தை சொல்லி எழுப்ப வேண்டும். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அரங்க தலைமைக்கும் ஆன்றோர் அவைக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஓசூர் மணிமேகலை, பணி நிறைவு பெற்ற ஆங்கில ஆசிரியர், கவிஞர், சமூக செயற்பாட்டாளர், அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவையின் நூலாய்வு பேரவையின் நிர்வாக இயக்குனர், எங்களை வழிநடத்தும் நிறுவனர் தமிழ்மாமணி தாழை இரா உதயநேசன் அவர்களுக்கு நன்றியுடன் நல் வணக்கத்தை கூறி என் கட்டுரையை சமர்ப்பிக்கிறேன். அறவிலக்கியங்கள் உணர்த்தும் தமிழர் நெறி. அறவிலக்கியங்கள் நமக்கு இப்ப ரொம்ப தேவையான ஒரு கருத்தை நான் கூறப்போகிறேன். இலக்கினை இயம்புவதே இலக்கியம். அவ்விலக்கியம் மொழி, சமுதாயம், காலச்சூழல், வாழ்வியல், வரலாறு போன்ற பல்வகை கூறுகளை உள்ளடக்கியது. அவற்றில் அற இலக்கியங்கள் தான் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. அதை எப்படி சொல்றாங்க பாருங்க. இலக்கியமும் அறனும் சமுதாயம் என்னும் ஆற்றுக்கு நீரும் கரையும் போல்வன என்பார் வாசுப மாணிக்கம் அவர்கள். இலக்கியமும் அறனும் சமுதாயம் என்னும் ஆற்றுக்கு நீரும் கரையும் போல்வன. அப்படிப்பட்ட அற இலக்கியங்கள் இன்று இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் செய்திகளை பார்க்கும் பொழுது ஒரு தாயாக தகப்பனாக நம்முடைய மனம் பதைக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அறவிலக்கியங்கள் எல்லாம் மீண்டும் படித்து நம் குழந்தைகளுக்கு நாம் கூற வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாத தன்னலம் இல்லாத வாழ்வு உலகில் சிறந்தது என்று அன்றே உரைத்தார் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளிரென இன்றும் வியக்கிறது உலகு அவர் கூற்றை எண்ணி. இத பாருங்க, தலைவனை பிரிந்த தலைவியும் தோழியும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க எதை பத்தி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். அப்ப கூட நாடு நலம் பெற வேண்டும் என்று வேண்டி பாடியதாக ஐங்குறுநூறு விளக்குகிறது. எப்படி ஒரு அருமை பாருங்க. தலைவனை பிரிந்திருக்கிறா தலைவி, தோழி ரெண்டு பேரும் வாடி போய் இருக்கிறாங்க. எப்படி சொல்றா பாருங்க ஐங்குறுநூறுல. நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க விளைக வயலே வருக இரவலர் அறநனி சிறக்க வல்லது கெடுக நன்று பெரிது சிறக்க தீது இல்லாதது ஆகுக என்று அறத்தையே முன்னிறுத்தி இருவரும் பேசிக் கொள்கின்றனர். அந்த தலைவியும் தோழியும் எப்படி ஒரு ஈர உள்ளம் கொண்ட அந்த கருத்தை எல்லாம் நாம் படித்து படித்து இன்புறுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். இப்படி நிறைய நான் எழுதி கொண்டே வருகிறேன். இப்பொழுது நேரம் குறைவாக இருப்பதால் சுருக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. காவிரி பூம்பட்டினத்து வணிகர்கள் நடுவு நிலை தவறாது வாழ்ந்தனர். அதனால் அவர்களது வணிகம் பன்மடங்காக பெருகியது. இன்னைக்கு நடுநிலை தவறாம வாழ்ந்தா எப்படி இருப்போம்? உங்களுக்கே தெரியும் நம்ம நிலைமை என்ன எப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த காலத்தை போல அதிகமான பணத்தை பெற்றுக்கொண்டு குறைவான பொருளை தருவதோ குறைவான பொருளுக்கு அதிக விலை பெறுவதோ அவர்கள் செய்வதில்லை என்று பட்டினப்பாலை விளக்குகிறது. கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறை கெடாது, பல் பண்டம் பகர்ந்து வீசும் தொல் கொண்டி துவன்று இருக்கை என்று பட்டினப்பாலை கூறுகிறது. மன்னன் முதல் குடிமக்கள் வரை அனைவரும் அந்த நேர்மையை கடைபிடித்து வாழ்கின்றனர். சரி, சங்கம் மருவிய காலத்தில் பார்க்கலாம் என்றால் அறநூல்கள் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி சொல்லிக்கொண்டே போகலாம். சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, இப்படி எண்ணற்ற இலக்கியங்கள் எல்லாம் அறநெறியை வலியுறுத்துகின்றன. அதில் திருக்குறளை ஒரே ஒரு சான்று எடுத்துக்கொள்ளலாம். பொறாமை, பேராசை, சினம், இன்னாச்சொல், இந்த நாளை தள்ளி வச்சுட்டா போதுங்க. இந்த நாளை தள்ளி வச்சுட்டாலே நம்ம அறத்தோட வாழ்றோம்னு எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இப்படிப்பட்ட காப்பியங்களிலும் அந்த அறத்தை கூறி வருகிறார்கள். இலக்கியங்களில் கூறி வருவது போல அற ஒழுங்கு ஊரை ஆளும், இது ஒரு பழமொழி. அற ஒழுங்கு ஊரை ஆளும் என்ற பழமொழிக்கேற்ப அற ஒழுக்கத்தின்படி நடப்பவர்களை தான் ஊரும் நாடும் போற்றி வாழ்த்தும். இப்ப எப்படி இருக்குது நம்ம நிலைமை இப்ப எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று அறத்தை நிலைநாட்டியதல்லவோ சிலப்பதிகாரம்.
கட்டுரைகள் முடியுமாறு.
இப்படிப்பட்ட இலக்கியங்களெல்லாம் நாம் படித்துக் கொண்டு வரும் பொழுது தற்காலத்தில் ஒரு மனிதனாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அதை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். இன்னும் பாரதி, ஔவை எல்லாவற்றையும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். முடிவுரையில் நான் கூறுகிறேன், பண்டை தமிழர்கள் வாழ்வியலாக கடைபிடித்த இல்லற மாண்பு, விருந்தோம்பல், ஈகை, வாய்மை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் அறநெறிகளை உணர்த்தும் இலக்கியங்கள். இதை நம்ம கொள்கையாகவோ ஒரு கோட்பாடாகவோ சமயமாகவோ நீங்கள் கருத வேண்டாம். வாழ்க்கை நெறியாக கருதி போற்றி வாழுங்கள். இந்த இளம் தலைமுறையினருக்கு இந்த அறவிலக்கியங்களை நாம் எடுத்து செல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். இது நம் கடமை, இது நம் பொறுப்பு என்று அனைவரும் உணர வேண்டும். இந்த அறவியல், எத்திக்ஸ் என்ற இந்த அறவியல் சமூகத்தின் ஆணிவேர் என்பதை இந்த மானுடம் உணர்ந்தால்தான் மனிதம் தழைக்கும். மனிதம் வேண்டும், மனிதம் வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒருவரும் ஆராய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அறத்தை நாம் கடைபிடித்து நம் குழந்தைகளை வழிநடத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.